விருதுநகர் தொகுதியில் வேட்பாளராக இருக்கிற ராதிகா சரத்குமாருக்கும் விஜய பிரபாகரனுக்கு தான் இங்கே போட்டி வந்து பலமாக இருக்குது. இந்த போட்டியில் வந்து இப்போ வேட்புமனு தாக்கல் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன பண்ணாங்க, இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களும் போய் வேட்புமனு வந்து தாக்கல் பண்ண ஆரம்பித்தாங்க. நான் முதல்ல போய் வேட்புமனு தாக்கல் பண்ணணும்னா நான் முன்னாடி போகணும்னு சொல்லி பல பேர் வந்து முந்திக்கிட்டு போய் வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது வந்து ராதிகா சரத்குமார் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது விஜய பிரபாகரன் அவர்களை வந்து வேட்புமனு தாக்கல் வந்துட்டாங்க. அவர் வந்த உடனே ராதிகா சரத்குமார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேராக போய் ரெண்டு பேரும் நேருக்கு நேராக பார்த்த உடனே ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டாங்க. கை குலுக்கிட்டு ஒரு அன்பை பரிமாறுற மாதிரி ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் வந்து ராதிகா சரத்குமார்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விஜய பிரபாகரன் வந்து எனக்கு வந்து பிள்ளை மாதிரி அப்படின்னு சொல்ல வராங்க. எந்த கட்சியுமே வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண வரும்போது பல இடங்களில் பார்த்துருந்தா சண்டை தான் வந்துச்சு. இப்போ நீலகிரிலாம் வந்தோம்னா இப்போ பிஜேபிக்கு ஏடிஎம்கேக்கு வந்து பெரிய தகராறே வந்துச்சு, போலீஸ் தடியடி நடத்துனாங்க. அதே மாதிரி பல இடங்களில் வந்து வேட்புமனு தாக்கல் வரும்போது வேறு வேறு கட்சிகள் ஒன்றா வரும்போது பிரச்சனைகள் பல வெடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் விருதுநகரில் மட்டும் ராதிகா சரத்குமாரும் திமுக சேர்ந்த விஜய பிரபாகரனும் வந்திருக்கும் போது மட்டும் அங்கே வந்து பிரச்சனைகள் எதுவுமே வராமல் ஒரு நட்பின் அடிப்படையில் ரெண்டு பேரும் கை குலுக்குனாங்க. இதுதான் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குது. என்னடா இது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வந்து ராதிகா சரத்குமார் வந்து ஒரு அவங்க அப்பா விஜயகாந்த் வந்து ஒரு சக நடிகர், அதாவது ரெண்டு பேரும் வந்து இணைஞ்சு பல படங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பல விஷயங்கள் வந்து ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. பல வருடங்களாக வந்து ரெண்டு பேத்துக்குள்ள வந்து ஒரு நட்பு வந்து இருந்துச்சு. அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய பிள்ளை அப்படின்றதுனால ஒரு நட்பின் அடிப்படையில் அவங்க வந்து கை குலுக்கிட்டு போகிறாங்க. இதே இது வேறு வேறு கட்சிக்காரங்களா இருந்து இவங்க வேட்பாளர்களுக்குள்ள ஒரு மோதல் கூட வந்திருக்கலாம். இல்லை இவங்க வந்து விஜயபிரபாகரனை வந்து பார்த்து கை கொடுக்கறது காரணம் நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து வாக்குகள் வந்து வர வேண்டும். அதாவது இன்னைக்கு வந்து விஜயபிரபாகரனை பார்த்த உடனே நம்ம வந்து சண்டை போட்டுருவோம், இல்லை நம்ம கட்சிக்காரங்க, அதாவது சரத்குமார் கட்சி, சரத்குமார் பக்கத்தில் இருந்தார், அவருடைய கட்சியை சார்ந்தவங்க, அதாவது பிஜேபி சேர்ந்தவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல மோதல் ஆயிடுச்சு, திமுக கட்சிக்காரங்களோட சேர்ந்து மோதல் ஆயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து இது ஒரு இஷ்யூ ஆகும். இஷ்யூ ஆனால் என்ன ஆகும்னாக்கா விஜயகாந்த் மேலே ஏற்கனவே வந்து விருதுநகர் தொகுதியில் வந்து விஜயகாந்த் மேலே இருக்கிற அனுதாபத்தில் வந்து விஜய் பிரபாகரன் தான் ஜெயிக்க போறாரு அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லா மீடியாவும் சரி மக்களும் சரி இந்த முறை வந்து விஜயகாந்துக்கு ஓட்டு போடுற மாதிரி விஜய் பிரபாகரனுக்கு ஓட்டு போட்டுருவோம். ஏன்னா விஜய் பிரபாகரனுக்கு நம்ம ஓட்டு போடுறது தான் விஜயகாந்துக்கே நம்ம செய்கிற கைமாறு அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து ஆயத்தமாக்கியிருக்காங்க. இந்த தடவை திமுக தான் விஜய் பிரபாகரனுக்கு தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒரு 100க்கு ஒரு 70-80% வந்து விஜய் பிரபாகரன் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புமே அங்கே நின்றுக்கு இருக்கு. இந்த சமயத்தில் வந்து பிஜேபி வேட்புமனு தாக்கல் பண்ண வந்திருக்கும் போது அந்த தேமுகவோட பிரச்சனை பண்ணுனா நாளைக்கு இதுவே வந்து ஒரு இஷ்யூ ஆகி நம்மளுக்கு வந்து வாக்குகள் இன்னும் குறைஞ்சிரும். அதனால வந்து தேமுகவோட வந்து நம்ம நட்பு ரீதியில போயிடுவோம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து அவங்க நட்பு ரீதியில் போயிருக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ராதிகா சரத்குமார் வந்து நட்பு ரீதியில் போகலாம். ஆனால் அங்கே இருக்கிற கட்சிக்காரங்க பிஜேபிக்காரங்க வந்து நட்பு ரீதியில் போகணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க வரும்போது இங்கே வந்து தேமுக மற்றபடி அதிமுக மற்ற கட்சிக்காரங்க வந்திருப்பாங்க. அங்கே ரெண்டு பேருக்கு வந்து முட்டல் லிட்டல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கான். ஆனால் வந்து இங்கே வந்து ராதிகா சரத்குமார் வந்து முந்திக்கிட்டு போய் அவங்க கை கொடுத்து பிள்ளை மாதிரி அப்படி சொன்ன உடனே அங்கே நடந்த சலசலப்பே வராத அளவுக்கு இங்கே முடிஞ்சிருச்சு. இது ஒரு தேர்தலோட யுத்தின்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு விருதுநகர் தொகுதி அப்படின்னாலே வந்து ராதிகா சரத்குமாருக்கும் இந்த விஜய பிரபாகரனுக்கு தான் நேரடி மோதல் அப்படின்ற ஒன்று இருக்கு. இங்கே வந்து இருக்கிற மாணிக்க தாகூர் வந்து அந்த தொகுதியில் வந்து மக்களுக்கு வந்து நேரடியாக பார்க்கவே கிடையாது. கடந்த 2 முறையாக வந்து அவர் தொடர்ந்து வந்து அங்கே வந்து எம்பியாக இருக்காரு. அந்த எம்பியாக இருந்து எந்த ஊருக்கும் போய் எந்த விதமான ஒரு மக்களை நேரடியாக சந்திக்கவே இல்லை. இதே இது போய் நீங்களே வந்து எந்த ஊரில் போய், அதாவது விருதுநகர் தொகுதியில் ஃபுல்லாக போய் இங்கே இருக்கிற எம்பி யார் அப்படின்னு கேட்டாலே யார் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. பல பேர் யோசிக்கிறாங்க, யார் எம்பின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி. ஒரு முதல்வர் யார் அப்படின்னு கேட்டால் சொல்லிடுவாங்க, ஒரு பிரதமர் யாருன்னு சொல்லிடுவாங்க, இல்லை கல்வித்துறை அமைச்சர் யாருன்னா கூட சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து இந்த தொகுதியில் சொந்த தொகுதியில் இருக்கிற எம்பி யார் அப்படின்னு கேட்டால் மக்களுக்கே தெரியாது. அந்த அளவு தான் அந்த மாணிக் தாகூருடைய செயல்பாடு விருதுநகர் தொகுதியில் இருக்குது. அதனால தான் இன்னைக்கு கட்டம் கட்டி மக்கள் அவரை வந்து வெளியேற்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த இடத்துல தான் இன்னைக்கு சரிசமம் வந்து ராதிகா சரத்குமார் விஜய பிரபாகரன் வந்து நேரடியாக இருக்காங்க. இதில் பெரும்பான்மையாக வந்து மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கோட இருக்குது அப்படின்னா விஜய பிரபாகரன் தான். அவர் வந்து விஜய பிரபாகரனுக்கு செய்கிற கடமை அப்படின்னா அந்த ஓட்டு வாக்களித்து அது வந்து ஒரு பிரதிபலனா அப்படின்னு நினச்சி இன்னைக்கு வந்து பல பேர் திமுக கட்சியை சேர்ந்தவங்க மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சாதாரண மக்களே வந்து விஜயகாந்த் மேலே இருக்கிற ஒரு அனுதாபம் மட்டும் இல்லை, விஜயகாந்துக்கு செய்கிற ஒரு உதவி கிடையாதுங்க, அது வந்து அவர் செய்கிற கடமை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு விஜய பிரபாகரனுக்கு வாக்களித்து விஜய பிரபாகரனுக்கு வந்து ஜெயிக்க விடுறதா எங்களுடைய முதல் வேலை அப்படிங்கிற மாதிரி விருதுநகர் தொகுதியில் வந்து நிறைய பேர் மக்கள் வந்து இன்னைக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் வந்து இந்த தொகுதியில் வந்து விஜய பிரபாகரன் வந்து ஒரு 80% வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து இது கடைசி டயத்தில் வந்து மாறலாம். ஏன்னா இங்கே வந்து அனுதாபம் அப்படிங்கிறத விட பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இந்த தொகுதியில் வந்து இவர் ஜெயிக்க போறாரா அப்படின்னு சொல்லி மாற்று கட்சிக்காரங்க பணத்தை அள்ளி இறைச்சாங்கன்னு வச்சுங்க, அந்த அனுதாபங்கள் ஃபுல்லாக பணத்தினால மூடப்படலாம். அதாவது பணத்தினால வந்து அனுதாபங்கள் வந்து துரத்தப்படலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா கடைசி கால டயத்தில் வந்து எதுவும் நடக்கலாம். ஒரு விஜய் பிரபாகரன் ஜெயிக்க போறாரா அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் வந்து இங்கே வந்து வாக்காளர்களுக்கு பண சப்ளை, பணம் வந்து பட்டுவாடா நிறையா நடந்துச்சுனாக்க விஜய் பிரபாகரனுடைய வெற்றிகள் வந்து வந்து வெற்றிக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவாயிரும். ஏன்னா இங்கே பணம் தான் பேசும். பணம் பேசும்போது இங்கே வந்து அனுதாபமோ மற்ற எதுவுமே வந்து வாயடைச்சு நின்றும். இன்னைக்கு இதோடைய முடிவு அந்த இன்னும் அந்த தேர்தல் சமயத்தில் தான் இங்கே அனுதாப அலை வீசுமா இல்லை பண அலை வீசுமான்னு சொல்லி தெரியும்.